தன் கணவன் சத்யவானின் உயிரை பாசக்கயிற்றால் இழுத்துச் செல்லும் யமதர்மராஜரின் பின்னே சென்ற சாவித்திரி மேலும் பல வரங்களைப் பெற்று மீண்டும் கூறினாள். தேவரே, மகான்களின் சிந்தனை, செயல்பாடுகள் எப்போதும் அறத்திலேயே நிலை பெற்றுள்ளதால் அவர்கள் ஒருபோதும் துன்பமோ துயரமோ கொள்வதில்லை. நல்லோர்களுடன் நல்லோர் சந்திப்பு வீண் போவதில்லை. மகான்களிடமிருந்து மகான்களுக்கு ஒருபோதும் அச்சம் ஏற்படுவதில்லை. நல்லோர்கள் தமது வாய்மையின் ஆற்றலால் சூரியனைக் கூட தம் அருகே அழைக்க வல்லவராவார்கள். தமது தவத்தின் சக்தியாலே மண்ணுலகை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மகான்கள் சென்றுவிட்ட வரப்போகிறவைகளின் நிலைக்கலன். மகான்களோடு கூடியிருக்கும் மகான்கள் துயரப்படுவதில்லை. நித்தியமான இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் மகான்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு புரிந்து கொண்டு மகான்கள் பரோபகாரம் செய்கிறார்கள். அதற்கு மாறாக எந்த உதவியையும் எதிர்பார்ப்பதில்லை. யமராஜன் கூறினார், கற்புச் செல்வியே, பொருள் பொதிந்ததும் உள்ளம் கவர்வதும் அறம் சார்ந்ததுமான மொழிகளை நீ கூறி வருகிறாயே, அதைக் கேட்க கேட்க உன்னிடம் எனக்குள்ள ஆர்வம் மேன்மேலும் பெருகுகிறது. இணையில்லாத ஒரு வரத்தை இப்பொழுதே என்னிடம் கேட்பாயாக. சாவித்திரி கூறினாள், மதிப்பிற்குரியவரே, எனக்கு பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று வரம் கொடுத்து இருக்கிறீர்களே, அது கணவனோடு சேர்ந்து குடும்பம் நடத்தாவிட்டால் எப்படி சாத்தியமாகும்? ஆதலால் இப்போது நான் கேட்கும் வரம் இதுதான். இவர் என் சத்யவான் உயிர் பிழைக்க வேண்டும். அவ்விதம் நேர்ந்தால்தான் தங்கள் வாக்கு சாத்தியமாகும். ஏனென்றால் கணவர் இல்லாமல் நான் இப்போது மரணத்தின் வாயில் வீழ்ந்து கிடக்கிறேன். கணவர் இல்லாமல் எனக்கு எப்படி சௌக்கியம் கிடைக்கும்? நான் அதற்கு ஆசைப்படவில்லை. கணவர் இல்லாமல் நான் தேவலோகத்தையும் விரும்பவில்லை. கணவர் இல்லாமல் பெரும் செல்வம் கிடைத்தாலும் அது எனக்கு தேவையும் இல்லை. கணவர் இல்லாமல் நான் உயிர் வாழவும் விரும்பவில்லை. தாங்கள்தான் எனக்கு 100 புதல்வர்கள் உண்டாகும் வரத்தை அளித்துள்ளீர்கள். அப்படியும் என் கணவரை எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இப்போது நான் கேட்கும் வரம் என் சத்யவான் உயிர் பிழைக்கட்டும் என்ற வரத்தை கொடுத்தால் தங்கள் வாக்கும் சத்தியமாகும். இதைக் கேட்டு சூரிய குமாரரான யமன் மிகவும் மகிழ்ந்து அப்படியே ஆகுக என்று சொல்லியபடி சத்யவானை பாச பிணைப்பிலிருந்து விடுவித்தார். பின்னர் அவர் சாவித்திரியிடம் கூறினார்.
குலம் விளங்க வந்த நல்லாளே, எடுத்துக்கொள். உன் கணவனை நான் விட்டு விடுகிறேன். இனிமேல் இவன் எப்போதுமே நோயற்றவனாக இருப்பான். நீ இவனை வீட்டிற்கு அழைத்துச் செல். இவனுடைய எல்லா ஆசையும் நிறைவேறும். இவன் உன்னோடு 400 ஆண்டுகள் வாழ்க்கை நடத்துவான். அறநூல்களில் விதிக்கப்பட்டுள்ள வேள்விகளைச் செய்து உலகத்தில் புகழ் பெறுவான். இவன் மூலமாக உன் வயிற்றில் 100 பிள்ளைகள் பிறப்பார்கள். இவ்விதம் சாவித்திரிக்கு வரம் கொடுத்து அவளை திருப்பி அனுப்பிவிட்டு பேராற்றல் கொண்ட தர்மராஜன் தன் உலகிற்குச் சென்றார். யமராஜன் சென்றதும் தன் கணவரை அடைந்த சாவித்திரி சத்யவானின் உயிரற்ற உடல் கிடந்த இடத்திற்கு வந்தாள். கணவர் தரையில் இருப்பதைக் கண்டு அவர் அருகில் அமர்ந்து அவருடைய தலையை எடுத்து தன் மடி மீது வைத்துக் கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பின் சத்யவானின் உடலில் உயிர் துடிப்பு மீண்டும் ஏற்பட்டது. பல நாட்கள் வெளியூரில் தங்கிவிட்டு அப்போதுதான் திரும்பி வந்தவனைப் போல் அன்போடு சாவித்திரியை பார்த்து பார்த்து பேசத் தொடங்கினான். அவன் கூறினான், நான் மிக நேரமாக தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறேனே, என்னை ஏன் எழுப்பவில்லை? என்னை பிடித்து இழுத்து கொண்டு போன அந்த கருப்பு மனிதன் யார்? சாவித்திரி கூறினாள், ஆண்களில் சிறந்தவரே, தாங்கள் வெகுநேரம் என் மடியில் தூங்கியிருக்கிறீர்கள். அந்த கருப்பர்தான் மக்களுக்கு தண்டனை வழங்குகிற தேவ சிரேஷ்டராகிய பகவான் யமன். அவர் தன் உலகுக்குப் போய்விட்டார். பாருங்கள், சூரியன் மறைந்துவிட்டது. இருள் கனத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்னென்ன நடந்ததோ அனைத்தையும் நாளை சொல்கிறேன். இப்போது நீங்கள் எழுந்து தாய் தந்தையரை பார்க்க புறப்படுங்கள். சத்யவான் கூறினான், அது சரி, கிளம்பலாம். இங்கு பார், இப்போது எனக்கு தலைவலியும் இல்லை. உடலின் எப்பகுதியிலும் வேதனையும் இல்லை. என்னுடைய உடம்பு முழுவதும் நன்றாக ஆனது போல் இருக்கிறது. உன்னுடைய உதவியால் என் தாய் தந்தையரை விரைவிலேயே பார்க்க முடியும் என்று நினைக்கிறேன். நான் என்றைக்குமே தாமதமாக ஆசிரமத்திற்கு போனதில்லை. சூரியன் மறைவதற்கு முன்பிருந்தே நான் வெளியே செல்வதை அம்மா தடுத்து விடுவார். பகல் வேளையிலும் கூட ஆசிரமத்தை விட்டு நான் வெளியே போனால் என் தாய் தந்தையர் கவலையில் மூழ்கி விடுவார்கள். நெஞ்சம் துடிக்க ஆசிரமவாசிகளை உடன் அழைத்து கொண்டு என்னை தேடி வந்து விடுவார்கள். அதனாலே மங்களமானவளே, பார்வையற்ற என் தந்தை, அவருடைய பணிவிடையில் ஆழ்ந்துள்ள பலம் குறைந்த சரீரம் படைத்த என்னுடைய தாய், இவர்கள் குறித்து நான் கவலைப்படும் அளவுக்கு என் உடலை பற்றி கூட கவலைப்படவில்லை. மதிப்பிற்குரியவர்களும் மிக்க புனிதமானவர்களுமான என்னுடைய பெற்றோர்கள் என் பொருட்டு இன்று எவ்வளவு தவித்து போயிருப்பார்கள்.
என் தாய் தந்தையர் உயிருடன் உள்ளவரைதான் நானும் உயிரை வைத்துக் கொண்டிருப்பேன். கணவரின் சொற்களைக் கேட்டபடியே சாவித்திரி எழுந்து நின்றாள். சத்யவானை தூக்கி நிறுத்தி தனது இடது தோளில் அவனது கையை வைத்து தனது வலது கையால் அவனது இடுப்பை அணைத்தவாறு அவனோடு நடந்தாள். சத்யவான் கூறினான். அச்சம் கொண்டவளே, நான் இந்த பாதையில்தான் தினமும் போய் வருவது வழக்கமாதலால் இந்த வழியை நன்றாக அறிவேன். மரங்களுக்கிடையில் இப்போது நிலவொளியும் வீசுகிறது. காலையில் நாம் எந்த வழியாக பழம் பறித்துக் கொண்டு வந்தோமோ அதுவும் வந்துவிட்டது. இப்படி இந்த வழியிலேயே போகலாம். வேறு கவலை எதுவும் வேண்டாம். நானும் இப்பொழுது நன்றாகிவிட்டேன். பலமும் வந்துவிட்டது. தாய் தந்தையை உடனே பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. இப்படி சாவித்திரியிடம் சொல்லிக் கொண்டே அவன் ஆசிரமத்தை நோக்கி விரைவாக செல்லத் தொடங்கினான்.